Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே செந்தில் மீனாவுக்காக எப்படியாவது நல்லா படித்து எக்ஸாமில் பாஸ் ஆகி நாமளும் மீனா மாதிரி கவர்மெண்ட் வேலையில் சேர்ந்து மீனாவோட அப்பா பேசுனதெல்லாம் தப்புன்னு அவருக்கு நல்ல ஒரு பாடம் புகட்டும் அப்படின்னு நினச்சதால இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் ராஜி கதிரை நினச்சி ரொம்பவே வேதனைப்படுறாங்க. எனக்காக ஏற்கனவே வேலைக்கு போய் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்க கதிர் ரெண்டு நாள் லீவ் இருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு கூட பார்க்காம இப்போ வெளியூருக்கு டிரைவராக வேலை பார்க்க போறேன்னா சொல்றாரே அப்படின்னு இங்கே வேதனைப்படுறது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் நீ போக வேண்டாம் கதிர், ஏற்கனவே வாரத்தில் அஞ்சு நாள் நீ வேலை பார்க்குற, அதுவே போதும். நீ ஃபுட் டெலிவரி வேலைக்கு போகிறதே பிடிக்காம மாமா நீ பேசாம கடையில் வந்து நில்லுன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நீ வெளியூருக்கு டிரைவர் வேலைக்கெல்லாம் போறேன்னு மாமாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பாக உன்னையும் என்னையும் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாரு. அவ்வளோ கோவம் வந்துடும் மாமாவுக்கு. வேண்டாம் கதிர் அப்படின்னு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனால் கதிர், நான் லீவில் இருக்க டைமில் வேலை செய்யணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? நான் என்ன மற்ற பசங்க மாதிரி பைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே இங்கேன்னு வீணா சுற்றிட்டா வரேன், வேலை பார்க்க தானே போகிறேன். இந்த மாதம் அப்பாவுக்கு நிறைய பணம் கொடுக்குறதா சொல்லியிருக்கேன். அந்த பணம் கிடைக்கணும்னா கண்டிப்பாக இந்த வேலைக்கு நான் போய் தான் ஆகணும், வேற வழியே இல்லை. அதே மாதிரி நாம் காலேஜ் படிப்பை படித்து முடிக்கிறதுக்கும் நம்ம கிட்ட எப்பயுமே பணம் இருக்கணும் ராஜி. அதுக்காக இந்த வயசுல வேலைக்கு போகாம அப்புறம் நான் எப்போ போய் உழைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் மயிலு கோமதி கிட்ட, அத்தை நான் கோயிலுக்கு போறேன், நீங்களும் வரீங்களா அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே கோமதி, இல்லம்மா மயிலு, நான் நாளைக்கு போய்க்கிறேன், வேணும்னா மீனா கிட்டேயும் ராஜி கிட்டேயும் கேட்டு பாரேன், அவங்க வந்தா நீங்களாம் ஒன்னா சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மயிலு, நான் கூப்பிட்டா அவங்க ரெண்டு பேரும் வரவாத்த போறாங்க, அவங்க வெளியில போனாலே என்னை கூப்பிட மாட்டாங்க, நான் கூட இருந்தா டிஸ்டர்பன்ஸ்ன்னு நினைக்கிறாங்க போல, அதனால எங்க போனாலும் அவங்க தனியாக தான் போவாங்க, தனியாக தான் உட்காந்து பேசிப்பாங்க, வேண்டாம் அத்தை, பேசாமல் அவங்கள கூப்பிடுறதுக்கு நான் தனியாகவே கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க மயிலு. இன்னொரு பக்கம் மீனா ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்குன்னு ரொம்ப அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்காங்க. அங்கே ராஜியும் காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது இங்கே கிச்சன்ல இருந்து கோமதி அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து, பத்திரமா போயிட்டு வாங்கடி, அந்த மயிலு இப்போதான் கோயிலுக்கு கிளம்புனா, மயிலு நீ தனியாக போறியே, துணைக்கு மீனா இல்லைன்னா ராஜியை வேணா கூப்பிட்டு போயேன்னு சொன்னேன், அவங்க என்னை எதுலேயும் சேர்த்துக்க மாட்டாங்க, நான் கூப்பிட்டா அவங்க மட்டும் வரவா போகிறாங்க, பேசாமல் நான் தனியாகவே போயிட்டு வரேன் அப்படின்னு கோயிலுக்கு தனியாகவே போயிட்டாடி அந்த மயிலு. நீங்கள் ரெண்டு பேரும் எப்பயும் மயிலுக்கிட்ட ஒழுங்காக பேச மாட்டேங்கிறீங்க, எதுலேயும் சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு பாவம் மயிலு மனசுல ரொம்ப வருத்தப்படுறா போல, அதனால தான் இப்படி சொல்லிட்டு கிளம்பிட்டா அப்படின்னு சொல்றாங்க கோமதி. அதுக்கு மீனா கோமதி கிட்ட, அத்தை மயிலக்கா அப்படி இருக்கிறது தான் நல்லது, இல்லைனா நாம் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு பக்கத்தில் வந்து கேட்டுட்டு உடனே மாமா கிட்ட போய் போட்டு கொடுத்து பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாங்க, அவங்க தனியாக இருக்கிறது தான் நல்லது த, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்பிடுறாங்க மீனா. அங்கே மீனா ரொம்ப நேரமாக பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கோயிலேருந்து வெளியில வந்த மீனாவோட அம்மா, பாவம் என் பொண்ணு மீனா, அவங்க அப்பாவோட பிறந்த நாளுக்காக ஆசை ஆசையாக வாங்கி வச்சிருந்த கிஃப்டெல்லாம் கொடுக்க வந்தா, அந்த வாட்சை எடுத்து கூட பார்க்காம வெளியில தூக்கி வீசிட்டாரு என் வீட்டுக்காரரு. என்னதான் மீனா செஞ்சது பெரிய தப்புன்னு மனசுல கோவம் இருந்தாலும் வீட்டுக்கு வந்த மீனா கிட்ட இப்படியா நடந்துக்கிறது, பாவம் மாப்பிளையும் கண் கலங்கிக்கிட்டு எதுவுமே பேசாம வெளியில போயிட்டாரு.
மீனா ரொம்ப கோவமாக தான் இருப்பா, போய் எப்படியாவது அவளை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு மீனா நிற்கும் போது அங்கே மீனா கிட்ட பேசுறதுக்காக அவங்க அம்மா அங்கே போகிறாங்க. இங்கே வேலைக்கு போக ரொம்ப டைம் ஆச்சு, இன்னும் பஸ் வரலையே அப்படின்னு நின்றுட்டு இருக்க மீனா அவங்க அம்மா நடந்து வரதை பார்த்த உடனே கோவத்துல திரும்பிக்கிறாங்க. இங்க மீனாவோட அம்மா மீனாவை சமாதானப்படுத்த பக்கத்துல வந்து, என்ன மீனா ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டியா, நீ தனியாவா பஸ்ல போவ, மாப்பிள்ள உன்னை ஆஃபீஸ்ல ட்ராப் பண்ண மாட்டாரா அப்படின்னு கேட்க இங்க மீனா ரொம்ப கோவமா, உனக்கு என்னம்மா என்னை பத்தி அக்கறை, வீடேறி வந்து உங்களை பார்க்கறதுக்காக வந்ததேன் வந்தேன், என்ன நீங்க யாருமே புரிஞ்சுக்காம வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்குமா ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி வந்து பேசிட்டு இருக்க அப்படின்னு அழுதுகிட்டே கேட்குறாங்க மீனா. அதுக்கு மீனாவோட அம்மா, அழாதடி, பாக்குறவங்களாம் தப்பா நினைக்க போறாங்க, நானா உன்னை வீட்டை விட்டு வெளியில போக சொன்னேன், நீ இப்படி எங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்ட போய் தானே அப்பா உன் மேல இருக்க கோவத்துல உன்னை பார்க்க பிடிக்கலன்னு வெளியில போக சொன்னாரு, நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனா உங்க அப்பாவோட பேச்சு மீறி உன்னை என்னால் அங்க இருன்னு சொல்ல முடியாம தவிச்சு போய் தான் நின்ன மீனா, வேற நான் என்ன என்ன செய்ய சொல்ற, நீயும் அங்க வீட்டை விட்டு போயிட்ட, உங்க அப்பா கிட்ட பிரச்சனை பண்ணி நானும் வீட்டை விட்டு வந்துட்டா உங்க அப்பாவோட நிலைமையை கொஞ்சம் யோசனை பண்ணி பாத்தியா, அது மட்டும் இல்ல உங்க அப்பா பேசுறதுலயும் நியாயம் இருக்குதானே மீனா, உனக்காக பார்த்து பார்த்து படிக்க வச்சு உனக்குன்னு ஒரு வேலையவும் வாங்கி கொடுக்குற சமயம் உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளையோட நீ போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்போ உங்க அப்பாவோட மனசு எப்படி இருந்திருக்கும், அவர் எவ்வளோ தவிச்சு போயிருப்பாரு, அதெல்லாம் யோசனை பண்ணி பாத்தியா? அது மட்டும் இல்லை, உங்க அப்பா சொன்ன மாதிரியே உன் மாப்பிள்ளை ஒன்றும் பெரிய இடத்துல வேலை பார்க்கல, கை நிறைய சம்பாதிக்கல, இங்கே கடையில் சம்பளமே இல்லாமல் எடுபடி வேலை தானே பார்த்துட்டு இருக்காரு. இங்கே நம்ம சொந்தக்காரங்களும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் மீனாவோட மாப்பிள்ளை என்ன பண்ணுறாருன்னு எங்ககிட்ட கேட்டு கேட்டு எவ்வளோ மனசை வேதனை பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா, எங்களால் எதுவுமே சொல்ல முடியாத நிலைமையில இருக்கோம், நீயும் எங்கள் மனசை புரிஞ்சுக்காம இப்படி பேசுறியே அப்படின்னு மீனாவோட அம்மா ரொம்பவே அழுகுறாங்க. உடனே மீனா, என்னை மன்னிச்சிருமா, உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டேன், நீ அழாதம்மா, உன் மேல எந்த தப்புமே இல்லை, எனக்கு பிடிச்ச கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நான் இப்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேம்மா. செந்தில் அவங்க அப்பாவுக்கு துணையா கடையில வேலை பார்த்தாலும் எனக்குன்னு அந்த வீட்டுல எந்த குறையும் இல்லை, நானும் கை நிறைய சம்பாதிக்கிறேன், அடுத்தவங்க கிட்ட பணம் வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லையேம்மா. உங்க பேச்சை மீறி இப்படிப்பட்ட ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேனே தவிர்த்து வேற எந்த தப்பும் நான் செய்யலையேம்மா. நான் தப்பு செஞ்சதுக்கு என்ன தனியாக கூப்பிட்டு நீங்கள் திட்டியிருந்தா கூட பரவாயில்ல, நான் செந்திலோட ஒன்றா வீட்டுக்கு வந்தப்ப கூட செந்தில் முன்னாடி இப்படி திட்டி செந்திலையும் அவமானப்படுத்தி வெளியில் அனுப்பிட்டீங்களே, அதை நினச்சிதாம்மா என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க மீனா. இப்படி ஒரு பக்கம் மீனாவும் மீனாவோட அம்மாவும் அழுதுட்டு இருக்கிறத கோயில்ல இருந்து வெளியில வந்த மயிலு தூரத்துல இருந்து பாக்குறாங்க. என்னது இது, மீனா அவங்க அம்மா கிட்ட எதையோ பேசிட்டு அழுதுட்டு நிக்கிறாளே, என்னன்னு போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்த மயிலு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அங்க பேசுறதுக்காக போறாங்க. அங்க பக்கத்துல போன மயிலு மீனா கிட்ட, என்ன மீனா உங்க அம்மா கிட்ட ஏதோ சொல்லி அழுதுட்டு இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க இங்க மீனா உடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மயிலக்கா, நீங்க கோயிலுக்கு போயிட்டு வரீங்களா, ஆமா வீட்டுக்கு போகாம இங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை மீனா, நீயும் உங்கள் அம்மாவும் அழுதுட்டு இருந்தீங்களா, பார்க்க ரொம்ப பாவமாக இருந்தது, அதான் வந்தேன். நீ இருந்தாலும் உங்கள் அம்மா அப்பா பேச்சை மீறி இப்படி செந்தில் தம்பியை கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது. உன்னால பாவம் உங்கள் அம்மா இங்கே நடு ரோட்டில் நின்று அழுகுறாங்க பாத்தியா. உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு பெரிய கவர்மெண்ட் உத்தியோகம் பார்க்கணுன்னு உங்கள் அப்பா எவ்வளோ ஆசைப்பட்டிருப்பாரு. அதை நீ மீற போய் தானே அவங்க வீட்டுக்கு போய் போனப்ப உங்கள் அப்பா வாய்க்கு வந்தபடி திட்டி அமிச்சிட்டாரு. அதுக்காக தான் அழுகிறியா மீனா, நீ செஞ்ச தப்புக்கு தானே நீ இப்போ அனுபவிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க மயில். இங்கே மீனா உடனே, மயிலக்கா நான் வீட்டில் வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன், இப்போ நீங்கள் கிளம்புறீங்களா? நான் எங்கள் அம்மா கிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசிகிட்டு இருக்கேங்க்கா, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு கொஞ்சம் கிளம்புங்களேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து எப்படியாவது மயிலை அனுப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மீனா. ஆனால் மயில் இங்கே மீனாவை குத்தி காமிச்சு எப்படியாவது அள வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அது இல்லை மீனா, இங்கே செந்தில் தம்பி உன்ன மாதிரியே நிறைய படிச்சிருக்காரு, ஆனால் அவருக்கு திறமையே இல்லை, அதனால தானே கடையில் எடுபடி வேலை பார்த்துட்டு இருக்காரு. நம்ம வீட்லேயே அதிகமாக சம்பாத்தியம் பண்ணி கொடுக்கறது என் வீட்டுக்காரர் தான். இப்போ கதிர் தம்பி கூட ராஜிக்காக பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போய் தனியாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் செந்திலுக்கு திறமை இல்லாததுனால மாமா கிட்ட சம்பளமே இல்லாமல் வேலை பார்க்குறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது உங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப கஷ்டமாக தானே இருக்கும். என்னதான் படிச்சிருந்தாலும் நல்ல உத்தியோகம் தானே புருஷ லட்சணம், அதனால தான் உங்கள் அப்பா உன்னை திட்டி அமிச்சிட்டார் போல. அது மட்டும் இல்லை, செந்தில் தம்பியை உங்கள் அப்பா என்னைக்கும் மாப்பிள்ளையா ஏற்றுக்க போகிறதே இல்லை மீனா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது மீனாவால் தாங்கிக்க முடியாமல் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க மீனா. இதை பார்த்த மீனாவோட அம்மா, என்னது இது, இந்த பொண்ணு மயிலு அந்த வீட்டில் மருமகளாக தானே இருக்கா, வந்த உடனே மீனாவை இப்படி அழ வச்சிட்டாலே, என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு இந்த மயிலுக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு கோவப்படுறாங்க மயிலு மேலே. இங்கே மயிலு சிரிச்சுக்கிட்டே மீனாவோட அம்மா கிட்ட, எங்கள் வீட்டில் நானும் என் தங்கச்சியும் எங்கள் அப்பா அம்மா பேச்சை மீறி எதுவுமே செஞ்சதில்லை, அவங்க என்ன சொன்னாலும் சரின்னு ஒத்துப்போம். அது மட்டும் இல்லாமல் மீனா மாதிரியெல்லாம் எங்கள் அப்பாவும் அம்மாவும் எங்களை வளர்க்கவே இல்லை, நாங்கள் யார் பேச்சையும் கேட்காம இப்படி மீறி பண்ணதே கிடையாது. நீங்கள் உங்கள் பொண்ணை நல்லா வளர்க்கல, அதனால தான் உங்கள் பேச்சை மீறி இப்படிப்பட்ட கல்யாணத்தெல்லாம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு அவங்க வளர்ப்பே தப்புன்ற மாதிரி இங்கே தங்கமயில் பேசிகிட்டு இருக்க இதெல்லாம் கேட்டு தாங்க முடியாத மீனாவோட அம்மா கோவத்தில் நடு ரோட்டில் வச்சு இங்கே மயிலோட கண்ணம் பழுக்கிற மாதிரி பலார் பலார்னு ரெண்டு வைக்கிறாங்க. இங்கே மீனாவோட அம்மா மயிலுக்கிட்ட, என்ன மயிலு ஓவராக தான் பேசிகிட்டு இருக்க, வந்ததுலேருந்தே தேவையில்லாததை பேசி மீனாவை அள வச்சது மட்டும் இல்லாமல் எங்கள் வளர்ப்பே தப்புன்னு இவ்வளோ தைரியமாக ஏன் முன்னாடி சொல்கிற? என் பொண்ணு மீனாவை நாங்கள் நல்லபடியாக வளர்க்க போய் தான் அவள் இப்போ கை நிறைய சம்பாதிக்கிறா, கவர்மெண்ட் உத்தியோகம் பார்த்துட்ருக்கா. ஆனால் நீ என்னவோ நிறைய படிச்சிருக்கன்ற பேரில் வீட்டு வேலையை தானே செஞ்சிட்ருக்க. போனால் போதுன்னு இவ்வளோ நேரம் பொறுத்துட்டு இருந்தேன், ஆனால் இனியும் நான் சும்மா இருக்க மாட்டேன் மயிலு. உன் குடும்பம் லட்சணம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் அம்மாவும் அப்பாவும் யார்கிட்டலாம் கடன் வாங்கியிருக்காங்க, கடன் வாங்கின பணத்தை கொடுக்காம யாரெல்லாம் ஏமாத்திருக்காங்க, உன் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்க உங்க அம்மா பாக்கியம் என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்காங்கன்றத ஒன்று ஒன்றா உன் முன்னாடி லிஸ்ட் போட்டு சொல்லட்டா அப்படின்னு கோவத்தில் இங்கே மீனாவோட அம்மா சொல்ல, இதை கேட்ட மயிலுக்கு ஒன்றுமே புரியல. இவங்களுக்கு நம்ம குடும்பத்தை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கே, என் குடும்பத்தை பற்றியும் என்னை பற்றியும் உள்ள உண்மையை சொல்லட்டான்னு வேற கேட்குறாங்களே, தெரியாம வாய் கொடுத்து நான் வசமா மாட்டிக்கிட்டேன் போலயே, மீனாவை அள வைக்க போய் தான் அவங்க அம்மா இப்படி கோவப்பட்டு உண்மையெல்லாம் சொல்லிடுவேன் வர சொல்றாங்களே அப்படின்னு பதட்டத்துல அழுதுகிட்டே நிக்கிறாங்க மயிலு. இங்க ரொம்ப கோவத்துல இருந்த மீனாவோட அம்மா, என்ன மயிலு அழுகிற மாதிரி நடிக்கிறியா? அதே மாதிரி தானே என் பொண்ணுக்கும் வலிச்சிருக்கும். என் பொண்ணையே என் முன்னாடி அவமானப்படுத்தி அள வச்சு பார்க்கணும்னு நினைக்கிறியா? நானும் மீனாவோட அப்பாவும் மீனாவை திட்டுறோன்னா அது உரிமையில திட்டுறோம். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா இருந்தாலும் மீனாவையும் என் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு கூப்பிட்டு நாங்கள் நல்லபடியாக உபசரிச்சு அவங்கள ஏற்றுக்க தான் போகிறோம். அதுக்காக வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவியா நீ? உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றின உண்மையை உன்கிட்ட மட்டும் இல்லை, அங்கே பாண்டியன் கிட்டையும் கோமதி கிட்டையும் வந்து சொன்னா உன் நிலமையும் உன் குடும்பத்தோட நிலைமையும் என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாத்தியா மயிலு? நீ என்னவோ நல்லவ வேஷம் போடுற, உன்னை பற்றி யோசிக்காம என் பொண்ணு மீனாவை அவமானப்படுத்தி அள வைக்கணும்னு நினைக்கிறியா? இதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். இனிமேல் தேவையில்லாம மீனாவோட வழியில நீ தலையிட்ட அப்புறம் நான் யாருன்றதை நீ பார்ப்ப. அதாவது உன் குடும்ப லட்சணத்தை நான் எல்லாரும் முன்னாடியும் போட்டு உடச்சி உன்னை அந்த வீட்டை விட்டே வெளியேற்ற வேண்டியதா போயிரும் அப்படின்னு ரொம்ப கோவத்துல மீனாவோட அம்மா சொல்ல, இங்க மயிலு அழுதுகிட்டே கோயிலுக்கு போயிட்டு பேசாம வீட்டுக்கே போயிருக்கலாம். மீனா அழுகுறாங்க, இன்னும் மீனாவை அவங்க அம்மா முன்னாடி அவமானப்படுத்தி அள வைக்கலாம்னு நினச்சி வந்ததுக்கு மீனாவோட அம்மா நல்லா எனக்கு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்களே, இப்போ என்ன சொல்லி சமாளிச்சுட்டு வீட்டுக்கு போகன்னு தெரியலையே அப்படின்னு கலங்கி போய் நிற்கிறாங்க மயிலு. இங்கே மீனா மயிலை பார்த்து முறைச்சிக்கிட்டே, அம்மா என்னம்மா சொல்றீங்க? என்னவோ மயிலக்காவை பற்றின உண்மை தெரியும்னு சொல்றீங்க, அவங்க குடும்பத்தை பற்றின உண்மை தெரியும்னு சொல்றீங்க, அப்படி உங்களுக்கு என்ன விஷயமா தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே மீனாவோட அம்மா, உங்களுக்கு தாண்டி இவங்களை பற்றி தெரியாது, எனக்கு நல்லாவே தெரியும். இவங்க அம்மா பாக்கியம் நம்ம அப்பா கிட்டேயே நிறைய பணத்தை கடனாக வாங்கி ஏமாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, வட்டி பணத்தை கேட்க போனால் அந்த பேச்சு பேசி அனுப்பிடுவாங்க. நான் போனால் போதேன்னு தான் விட்டு வச்சிருக்கேன். ஏன்னா மயில் இப்போ உங்கள் வீட்டோட மருமகன்றது எனக்கு தெரியுமே, அதனால தான் வட்டி பணத்தையும் கேட்காம அசலையும் கேட்காம நான் போனால் போதுன்னு விட்டுருக்கேன். ஆனால் அந்த மயில் மறுபடியும் ஏதாவது உங்ககிட்ட பிரச்சனை பண்ணா அப்புறம் தெரியும் பாக்கியத்துக்கும் அவங்க அப்பாவுக்கும் நான் யாருன்னு. இங்கே பாக்கியமும் மயிலோட அப்பாவும் நம்மக்கிட்ட மட்டும் இல்லை, நிறைய பேர்கிட்ட கடனை வாங்கிட்டு அவங்க கடனை கொடுக்காம ஏமாத்துறது தான் இவங்களோட வேலையே. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு நகையெல்லாம் நிறையா போட்டதா சொல்லியிருக்காங்களே, அதில் கூட எல்லாருக்கும் சந்தேகமாக தான் இருக்குது. உண்மையாகவே இப்படி கடன் வாங்குற பாக்கியம் பொண்ணுக்கு இங்கே தங்க நகையை தான் போட்டு அனுப்புனாளா இல்லை கிலோ கணக்கில் கவரிங் நகையை போட்டு அனுப்பிட்டாளான்னு அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே பேசிக்கிறாங்க. இது தெரியாத பாண்டியன் இங்கே தங்கமயிலு ரொம்ப பொறுப்பான பிள்ளைன்னு நினச்சிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்துட்டு என்ன பார்த்து உங்கள் பொண்ணை பொறுப்பாக வளர்க்கல, ஒழுங்கா நீங்கள் வளர்க்கலன்னு என்ன கை நீட்டி பேசினா நான் எப்படி மீனா பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? அதான் கோவத்தில் கண்ணம் பழுக்க ஒன்று வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனாவோட அம்மா. இங்கே மயில் நல்லா மாட்டிக்கிட்டேன், மீனாவோட அம்மா மீனா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு கூட நான் போட்டிருந்த நகை எல்லாமே இங்கே தங்கம் இல்லை அப்படின்னு சந்தேகம் இருக்கு போலயே, இது தெரியாம நான் வாய் கொடுத்து இப்படி வம்ப இழுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு மீனா நான் வீட்டுக்கு கிளம்புற மீனா அப்படின்னு அழுதுகிட்டே மயில் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே மீனாவுக்கு அப்பதான் புரியுது, நான் அழுதா கூட எங்கள் அம்மாவால் தாங்க முடியல, அம்மா அப்பாவோட மனசை புரிஞ்சிக்காம இப்படி கல்யாணம் பண்ணிக்க போய் தான் என் மேலே கோவத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக செந்தில் படித்து நல்ல எக்ஸாமெல்லாம் எழுதி பெரிய பதவிக்கு வந்துட்டா அப்பாவும் அம்மாவும் மனசார நம்மளை ஏற்றுப்பாங்க அப்படின்னு நினச்ச மீனா இங்கே மெதுவாக மீனாவோட அம்மா கிட்ட, அம்மா நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மைதானா? மயிலக்காவோட அம்மாவும் அப்பாவும் நிறைய கடன் வாங்கி எல்லாரும் ஏமாத்திருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனாவோட அம்மா, என்னடி மீனா நான் சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு மயிலோட குடும்பத்தை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையவும் மீனா கிட்ட சொல்ல, இதை கேட்டு மீனா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் அப்போவே பாண்டியன் மாமா கிட்ட சொன்னேம்மா, சரவணன் மாமாவுக்கு கல்யாணம் வைக்கிறதுக்கு முன்னாடி அக்கம் பக்கத்தில் இவங்க குடும்பத்தை பற்றி விசாரிங்கன்னு. ஆனால் மயிலக்கா குடும்பத்து மேலே பாண்டியன் மாமா ரொம்பவே நம்பிக்கை வைக்க போய் தான் யார்கிட்டையும் விசாரிக்காம இப்படி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் நீங்கள் சொல்ல போய் தாம்மா எனக்கு உண்மையே தெரிய வந்தது. இங்கே மயிலக்காவை பற்றின உண்மை என்னன்னு மாமா எப்போதான் புரிஞ்சுக்க போகிறாங்களோ தெரியல. நான் போய் இதை சொன்னாலும் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்கம்மா. அதனால அவங்களுக்கு தெரிய வரும்போது இந்த உண்மை எல்லாமே தெரியட்டும். அது மட்டும் இல்லை, இந்த மயிலக்கா நிறைய படிச்சதா சொல்கிறாங்க, பெரிய பில்டப்லாம் பண்ணுறாங்க. ஆனால் சின்ன பசங்களுக்கு டியூஷன் எடுக்க கூப்பிட்டா கூட பயந்து போய் கிச்சனில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா படித்த மாதிரியே தெரியல. அதான் மயிலக்கா முன்னாடியே பளிச்சுன்னு அவங்க குடும்ப லட்சணத்தை பற்றி நீ சொல்லிட்டலம்மா, இனி அவங்க என் வழிக்கே வரமாட்டாங்க. ஏதோ ஒரு உண்மையை மறைக்க போய் தான் நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் பதட்டமாக அங்கே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க மயிலக்கா. இனி அது என்னன்னு நானே கண்டுபிடிக்கிறேம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்ல இங்கே உடனே மீனாவோட அம்மா, ஏ மீனா, உங்கள் அப்பா இப்படி வாய்க்கு வந்தபடி பேசிட்டாருன்னு நீ கவலைப்படாதடி, என்னையும் தப்பாக நினைக்காத. உன்னை யாருக்கும் என்னால் விட்டு கொடுக்கவே முடியாது. நீ கண் கலங்கி போய் நின்னா நான் ரொம்பவே கவலைப்பட வேண்டியதாக போயிடும். நேற்று உங்கள் அப்பா கிட்ட உனக்காக நான் பேசின மீனா, கண்டிப்பாக மாப்பிள்ளை மட்டும் ஒரு பெரிய உத்தியோகத்தில் சேர்ந்துட்டாருன்னா உன்னையும் மாப்பிள்ளையும் உங்கள் அப்பா சீக்கிரமாகவே ஏற்றுப்பாருடி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா, நீயும் என்னை பற்றி கவலைப்படாதம்மா, சீக்கிரமாகவே நீ நினைக்கிற மாதிரியே உன் மாப்பிள்ளை என்ன மாதிரியே ஒரு கவர்மெண்ட் வேலையில் சேரதான் போகிறாரு, அதுக்காக படிக்கவும் ஆரம்பிக்க போறாருமா, எக்ஸாம்லாம் எழுத போகிறதா இங்கே செந்தில் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்கு மீனாவோட அம்மா, எல்லாமே நல்லதாக நடந்தா சீக்கிரமாக நம்ம குடும்பமும் ஒன்று சேர நிறைய வாய்ப்பு இருக்குது மீனா, நீ எதுக்கும் கவலைப்படாத. அது மட்டும் இல்லை, இன்னொரு தடவை இந்த மயில் தேவையில்லாமல் உன்னை அள வைக்கணும்னு உன் வழிக்கு வந்தா ஒரு கால் பண்ணி சொல்லு, நான் வீட்டுக்கே வந்து மயிலை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனாவோட அம்மா. உடனே மீனா சிரிச்சுக்கிட்டே, அதுக்கு அவசியமே இருக்காதுமா, ஏன்னா எனக்கு இப்போ மயிலக்காவோட குடும்பத்தை பற்றின உண்மை தெரிஞ்சு போச்சுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால என்னை அழ வைக்கணும்னு இனி அவங்க யோசிக்கவும் மாட்டாங்க. அதையும் மீறி என் வழியில வந்து தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா நானே அவங்கள நல்லா வெளுத்து வாங்கி விட்டுருவேம்மா, நீ கவலையே படாத அப்படின்னு அவங்க அப்பாவை நினச்சி அழுதுட்டு இருந்த மீனா அவங்க அம்மா கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசுறாங்க. இங்க மீனா கிட்ட பேசின சந்தோஷத்துல மீனாவோட அம்மா அங்கிருந்து கிளம்புறாங்க. இங்க வீட்டுக்கு போன தங்கமயில் இப்படி அந்த மீனாவை வெறுப்பேத்தலான்னு போனா கோவத்துல மீனாவோட அம்மா இங்க நடு ரோட்ல வச்சு பலார்னு ஒன்று வச்சுட்டாங்களே, அதை மட்டும் இல்லாம என் குடும்பத்தை பத்தின உண்மையை லிஸ்ட் போட்டு சொல்லட்டான்னு வேற சொல்றாங்க. இங்க மாமா கிட்டையும் அத்தை கிட்டையும் மீனாவோட அம்மா மட்டும் என் குடும்பத்தை பத்தி சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான், எல்லா உண்மையும் இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போயிரும், என்னையும் வீட்டை விட்டே வெளியில போக சொல்லிடுவாங்களே, நல்ல வேலை அங்கிருந்து நான் கிளம்பி வந்தேன், இல்ல இன்னொரு கண்ணமும் அவங்களால எனக்கு பழுத்து போயிருக்கும் அப்படின்னு சொல்லி மீனா மேல உள்ள கோவத்துல இங்க புலம்பிக்கிட்டே இருக்காங்க தங்கமயிலு.
அது மட்டும் இல்லாமல் மீனாவோட அம்மா வேற உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க. அதனால மீனா கிட்ட இனி தேவையில்லாமல் எந்த ஒரு வம்புக்கும் போகவே கூடாது. இல்லை நம்மளை பற்றின உண்மையை சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான், இனி மீனா கிட்ட நம்ம கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க தங்கமயில. இங்கே மீனாவை அவமானப்படுத்தின தங்கமயிலை பற்றின உண்மையை மீனாவோட அம்மா பாண்டியன் கிட்டையும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லி தங்கமயிலுக்கு சரியான பாடம் புகட்டினா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.